என்னன்னு சொல்றேன் ஒரே மாதிரி
உண்மையாக வாக்கு பேர் சாந்தராணி, அவாக்கு பேர் சாந்தினி.
சாந்தினி.
அவ ரெண்டு பேரும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். உடம்பு பருமனால கொஞ்சம்
வைக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு வந்து டெக்கரேஷன் எல்லாம் கலட்டுறா.
எஸ்,
அப்ப அதோட சேர்த்து எங்களுக்கு விருந்து வைக்கிறோம்.
அதுக்காண்டி மற்ற வந்து இந்த கங்கண்ட விட ஒரு குட்டி கொண்டு ஸ்பெஷலாக வந்திருக்கு. எங்க மச்சான குட்டி அந்த புதுசாக வந்திருக்கு.
உண்மைதான்.
அப்போ அதையும் கூப்பிட்டாரு.
நல்ல ஒரு சந்த உண்மையிலே என்ன சொல்றது, காசு பணம் வந்து அது ரெண்டாவது விஷயம். என்ன பொறுத்தவரைக்கும் எப்பவுமே மன ரீதியா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுன்றதான் என்னுடைய நோக்கம்.
இதுகள் தான் முக்கியம் உண்மையில வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு.
நான்
கண்டிப்பா.
அதான் ஒரு மனுஷருக்கு வந்து நான் எப்பவுமே சொல்றது ஒன்றே ஒன்று, கல்லறிக்கு தப்பினாலும் கண்ணறிக்கு தப்ப இல்லாது.
கண்ணன்
அது ஓகே.
தூக்கிட்டு சாப்பிடுவாங்க.
அப்போ இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் வந்து சாந்தினி அக்காவோட வருஷம் கழிஞ்சு வருஷம் கழிஞ்சு மூன்றாவது
வருஷ கொண்டாட்டம் காட்டுறேன், முகம் காட்ட மாட்டேன்.
அதே நான் வைக்கிறான் தெரியுமா? அவ ஏன் வைக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு வந்து டெக்கரேஷன் எல்லாம் கலட்டுறா.
எஸ்,
அப்ப அதோட சேர்த்து எங்களுக்கு விருந்து வைக்கிறோம்.
அதுக்காண்டி மற்ற வந்து இந்த கங்கண்ட விட ஒரு குட்டி கொண்டு ஸ்பெஷலாக வந்திருக்கு. எங்க மச்சான குட்டி அந்த புதுசாக வந்திருக்கு.
உண்மைதான்.
அப்போ அதையும் கூப்பிட்டாரு. சரி, அப்போ எல்லாருக்கும் ஒரு welcome பார்ட்டி ஒரு இதான் என்ன
எல்லாருக்குமா
welcome பா.
கண்டிப்பா.
யா
அப்போ உண்மையில பார்க்குறோம் நினைக்கப்போ இப்படி வீடு விட மாதிரி ஏற்கனவே வீடியோ பார்க்குற அம்மா பிரான்ஸ்லேருந்து பேசுகிறோம். என்ன முன்னே இந்த அணு மனுஷன் சமைச்சு தின்னா இப்படியே வந்து தெரியும் மாறி மாறி
என்னண்டு
கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாம் பொறுப்புள்ள கட்டப்பட்டீங்களா எல்லாம்
சாப்பிட்டு கொண்டு
இனி
நடக்கும்
ஆதரி வந்தால் ஆத்தி குடியில மாமாண்ட அம்மாவா.
விழுவிடுகாது. ஆடே.
அப்போ நான் சொல்கிறேன் அப்படி இல்லை, உண்மையாக எங்களுக்கு வந்து நாலு பொம்பளை சோரங்கள். அவன் என்ன என்ன என்னத்த கண்டது?
அதான் ஒரு
இப்போ ச நாங்கள் சாப்பிடாம வடிவ சாப்பிட்றோம்.
அதுதான்
இப்போ வருஷம் நெஞ்ச கூப்பிடுச்சு. அப்போ சகோதரங்களை ஒருமிச்சு சாப்பிட்றோம்.
நேற்று அக்கா கூப்பிட்டுச்சுது.
நேற்று அக்கா விட்டு சாப்பிட்டோம். இனி அனு எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியல
இனி அதுதான்
ஆனா நாங்க கூட்டு சேர்ந்தா நான் சமைக்கிறோம், அதையும் சொல்லுங்க.
பார்ப்போம். சரி அப்படி இல்லை, இப்போ ஏதோ ஒரு வழியில் சத்தா தானே சாப்பிட்றோமே.
அது தேவையில்லாத கதைகள்.
நான் அப்புறம் நைட்டுக்கு வந்து எங்களோட வீட்டை அதுக்குரிய சமையல் சாப்பாடு செய்வோம்.
ஓ இது வந்து பின்ன மற்றது இப்படியெல்லாம் செய்து சாப்பிடணும். இருக்கும் காலம் மட்டும் சந்தோஷமா
இதை பற்றி நீங்கள் என்ன செய்ய
வசந்த கதை
இருப்போம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விடுங்க. வாயம் என்னன்னு சொல்றேன் ஒரே மாதிரி
உண்மையாக வாக்கு பேர் சாந்தராணி, அவாக்கு பேர் சாந்தினி.
சாந்தினி.
அவ ரெண்டு பேரும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். உடம்பு பருமனால கொஞ்சம்
ஓ, கொஞ்சம் நிறைய உடம்பு
உடம்பு தானே
இப்ப இன்னும் வச்சுட்டு போற
அதான் மெரிஞ்சு காட்டுறேன்.
கொஞ்சம் அணுகு கூட.
பரவாயில்ல.
என்ன அவள் அனிதா கேட்டாள், நீங்க இனிப்பு சாப்பிடுறது ஏன்னு கேட்டாள். இருந்த மாதிரியே இருக்கிறீங்களா? அவாவும் அப்படித்தானே இருக்கிறான் சாந்தினி ஐயோ.
உண்மைதான். ஒரு மனுஷருக்கு வந்து நான் எப்பவுமே சொல்றது ஒன்றே ஒன்று, கல்லறிக்கு தப்பினாலும் கண்ணறிக்கு தப்ப இல்லாது.
கண்ணன்
அது அப்படியே பக்கண்டு எனக்கு வந்து அது வேலை செய்யும்.
பெருசுதானே செய்யறது. ஓ ஓ
மனு
கண்ணன்
பெருசுதானே.
கண்ணறி கண்ணறி கண்ணறி
கண்ணன் எனக்கு அந்த ரியல் எல்லாம் படுறேன்.
எல்லாரும் உடம்பு உடம்புன்னு சொல்லி இன்றைக்கு இந்த உடம்பு வீதம் வந்து சரியா குறைஞ்சி நான் உடம்பு குறைஞ்சா பரவாயில்ல, வருத்தம் எல்லாம்
நான் எல்லாம் தானே சந்தோஷப்பட
பட்டம்
கூடிட்டு அது எனக்கு கொஞ்சம் யோசனை ஆகிறாங்க.
வருத்தம் வந்து ஆனா எனக்கு கொண்டும் வராதான்.
யார்
எனக்கு
எனக்கு உண்மைக்குமே சொல்றேன், எனக்கு அந்த நாவு ஒரு நாளும் பிடிச்சி தெரியல. அப்படி வருத்தங்களும் பாறையில உண்மைக்குமே.
எனக்கு இப்போ வருத்தங்கள் எல்லாம் கூடி
மனுஷனுக்கு வரும் நாண்டி.
சரி, குஞ்சு வராது.
தண்ணி குடிச்சு இந்த வெள்ளைச்சோக்கு இருக்கலாம், ட்ரை பண்ணி பார்த்தா சாப்பிட்டோம்.
அதான்.
நானும் சாப்பிட்டேன்.
வருத்தம் கூட்டிட்டு கடல்ல அனுபவம் தள்ளி விழுந்து குளிக்க போய் அது பெரிய ஒரு விபரீதமாக வரப்போது உலக கடவுள் தான் அதுலேருந்து என்ன காத்து கொள்ளணுமே. நான்
எண்ணெய் பூசி விடணும்.
ஆனா அது அனுஷியா இன்னும் ஒரு ஸ்பெஷல் நியூஸ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாருக்கெல்லாம் என்னென்ன இப்போ தொடக்கம் வந்து கொஞ்சம் என்ன அற்பமாக இருந்தால் முடி ஸ்டார்ட்ல கொஞ்சம் டல்லாக அப்புறம் என்ன யார் யாருக்கு இந்த வருஷம் என்னென்ன இதுகளெல்லாம் காத்திருக்குதோ
வடிவ கேளுங்க கதையை.
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைய
கண்டிப்பா
சரியா?
கசப்பான விஷயங்கள் நடந்தது வாழ்க்கையில எல்லாருக்குமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னென்ன
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடவுளேன்று ஒன்றும் பெறக்கூடாது அப்படியான கசப்பான சம்பவங்கள் ஒன்றுமே.
உண்மைதான்.
உங்களோட குடும்பத்துக்கே நிறைய பேர் வந்தது.
அப்படி வந்தாலும் தான் மனசு இருக்குதான் ஆத்தி தேத்த வேண்டிய
இல்லை சொல்றேன், பெறக்கூடாது கடவுளேன்று.
வராது வராது.
ம்.
இதையும் தாண்டும் இதயம் போல.
சந்தோஷமா தான் இந்த வருஷம் பிறந்தது எங்களுக்கு கொண்டாட்டத்தோட.
ஆனா உண்மை முதலாம் தேதியே நல்ல பெரிய கொண்டாட்டத்துல வந்து நாங்க கலந்து கொண்டு சந்தோஷமா இருந்தபடியால அந்த டிசம்பர் மட்டும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு
சேர்ந்த கலந்து கொண்டு
ஓ
சந்த உண்மையில என்ன சொல்றது, காசு பணம் வந்து அது ரெண்டாவது விஷயம். என்ன பொறுத்தவரைக்கும் எப்பவுமே மன ரீதியா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதான் என்னுடைய நோக்கம்.
இதுகள் தான் முக்கியம் இந்த வாழ்க்கையில இந்த எதிர்பார்ப்பு.
நானும்
கண்டிப்பா
அப்ப நாங்கள் இப்ப சிங்கள லைஃப் மினிட்டை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செலவு பண்றோம்.
ஆஹா
ஒண்டா கூட்டு சேர்றது, சமைக்கிறது, சாப்பிட்றது, முடிஞ்சா டூர் போறது என்ன
கண்டிப்பா.
நீங்களும் இடைக்கிட கலந்து கொள்ளுங்க.
சுத்தி பார்த்து கண்டிப்பா.
கொள்ளுங்க, நீங்க கூப்பிடுங்க.
அதான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆளை ஃபர்ஸ்டே ஜாயின் பண்ணியாச்சு. எங்க எப்படி ஆவா என்னென்ன குழந்தை கிடைச்சி நான் இவ்வளோ நாளும் தெரியாது, கொஞ்சம் சுதந்திர பறவை இல்லாமல் இருந்திருக்கணும்.
ஜாயின் பண்ணியாச்சு.
சரி
இனி சுதந்திரம் இல்ல, மூன்று வயசு மட்டும்.
அப்ப என்ன சமையல்?
ரைஸ்
இது சாருவ கையால ரைஸும் சிக்கன் கறி.
ஆனா உண்மையா சாந்தினி வந்து இந்த ரைஸ்கள் அதுகெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸ்
ஆமாயா,
கெட்டிக்காரன்.
தான், கொஞ்சம் நீட்டாக செய்வா.
அந்த அவ நல்லா செய்வா. நானும் வந்து என்ன நல்லா செய்வா.
ஓ
எப்படி ரைஸ்
எனக்கு இதெல்லாம் எனக்கு ஒன்லி அந்த சோறு கறி கொஞ்சம் குளிய விட்டு புத்தரிசி சோறு அந்த மீனுக்குள்ள அந்த பகுதிக்குள்ள நான் இப்படியான மெத்தடெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்லை ரெண்டே ரைஸ் பொறுப்பு வந்து சாந்து தான். சாந்து ரைஸ்
இன்றைக்கு சாப்பிட்டு பார்த்து நான் உண்மையை தான் சொல்ல போறேன்.
நல்லா இருந்தால்.
உண்மையை தான் சொல்லுவேன்.
வீடியோ காலையும் போய் சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்ல போனேன் நான்.
கண்டிப்பா.
அப்போ ஒரு நாள் சொன்னாலாம் போய் அப்போ மேரி
இல்லை இல்லை உண்மையே உண்மை. நாங்கள் அக்கா வீட்டையெல்லாம் இந்த பர்த்டேக்கு சாப்பிட்டது உண்மையில என்ன சொல்கிறானு
ஓ
உண்மைக்குமே சுமின் பிறந்த நாளுக்கு சாப்பாடு வேற லெவல்.
நூறு வீதம் ஒரு வீதம் கூட குறைஞ்சேன்னு சொல்ல உண்மையில நிறைய
நல்லா இருந்தது உண்மை.
எனக்கு அந்த புட்டு கொத்து தான் பிடிச்சிருக்கு.
பேர் சாப்பிட்டாங்க.
நீங்கள்
ஆ ஃபர்ஸ்ட்
ஆனா ஆனா அதுல நல்ல
புட்டுல
புட்டு
டேஸ்டா
பழமையா புட்டு கொத்து.
கொத்து. ஆனா உண்மைக்குமே அந்த டேங்கோ கடைக்காரன்
புட்டு கொத்து.
தேங்காய் கடை
வந்து பாராட்டணும். ஒரு நாளுமே எங்க புட்டு கொத்து போடுறேன் இல்லையா, நாங்கள் கேட்டதுக்காக வந்து புட்டு கொத்து போட்டு
ஆ எங்களுக்கு
அவன்
ஃபஸ்ட் டைம்
தந்திருக்கிறேன்.
ரெகுலர் கஸ்டமர்.
போட்டவங்களோ.
ஓ ஃபர்ஸ்ட் டைம்.
நல்லா இருந்தது.
ஆனா சட்டப்படியா இருந்தா நானும்
மற்றது
நான் புட்டு கொத்து தான்
சுமின்
அந்த என்ன சொல்கிறது, எவ்வளவுதான் நாங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் இந்த சில கடையில் வந்து பழமையாக கட்டுறோட ஆர்டர் கொடுக்க கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்.
சாப்பிடுவேன்.
ஆனால் அந்த கடை வந்து அப்படி இல்லை. நீங்கள் எப்போ எவ்வளோ பார்சல்
ஒரு
அப்ப அங்க ஒரு இடத்துல இருக்க ஒரு அட்வர்டைஸ் பண்ணி விடுங்க.
ஆர்டர் பண்ண அதனால அப்டேட் பண்ணிவிடுங்க.
சரி
சாரேடி ரோட்டில் இருக்குது டேங்கோன்னு சொல்லி அந்த கடை.
தேங்காய் ஆ
எவ்வளோ சாப்பாடுன்றாலும் எடுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு மனங்குணம் ஒன்றுமில்லை, அப்படியே இருக்கும்
நல்ல சுத்தம்.
டேஸ்ட் டேஸ்ட்
சுத்தம்.
அவங்கள அந்த
மற்றது அதை விட நல்லா துப்புரவு.
ஏன் அனு நேற்று இரவு மட்டும் நாங்கள் கொத்து ரொட்டி தான் சாப்பிட்டோம்.
துப்புரவு
அம்மா சுண்ட எப்படி அல்ல இல்லை உண்மையா அந்த கொத்துல ஒரு
ஆமாம் இருக்கிறீங்களே.
ஓ மதியம் சுட வச்சு சாப்பிட்டது.
புலை இல்லை, நான் ஒரு பழுது ஒன்றுமே இல்லை.
திரும்ப ஒரு
சொல்ல போனால் ஒரு பல்லு இல்லாத அம்மா கூட சாப்பிடலாம். இந்த கோவா கொத்தின மாதிரி சரியான சூப்பர்,
ஓ சின்ன சில கடையில குழஞ்சி
நல்ல டேஸ்ட். சரி, அப்போ நாங்கள் இப்போ மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி போட்டோம்.
இந்த சாரு அக்கா என்ன சொல்றாங்க? இந்த மலை மலண்டு செய்தாண்ட தான் நான் நடுவே ரைஸ் போடுறேன் அக்கா.
உங்களை
அப்ப நாங்கள் போகணும்.
இப்போ கட்டத்தூள் அடிக்க நான் ரெடி ஆகிறேன். I am ready for chilli powder.
சரி,
சரி, கட்டத்தூளை அடிக்கட்டும். நாங்கள் மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி போட்டு இந்த மெதட்டில் ரைஸ் காய்ச்ச போகிறான்னு பார்ப்போம்.
காய்ச்ச போகிறாலும் செய்ய
காய்ச்சினதா?
சாரி, அவிக்க போகிறா, செய்ய போகிறேன்.
அவ அந்த காய்ச்சல் மாதிரிலாம் இருக்கிறாக்கா.
அதான் நான் உண்மையாக சொன்னேன், அது உள்ளத்தில் உள்ளதான் உதட்டில் வரும். எனக்கு இப்படியானதெல்லாம் தெரியாது. யாரும் செஞ்சு தரேன் சாப்பிடுவேன். மற்றபடி அந்த என்ன சொல்கிறேன், நார்மலாக காய்ச்சல சோறு கறியெல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுவேன்.
காய்ச்சல் எனக்கும் தெரியாது அதெல்லாம்.
ஓ, இவா கோழி புக்கேனா அவ ரைஸ்.
எனக்கு இது போட தெரியும்.
ம், இந்த ரைஸ் ரெடியோ
இப்போ ரைஸுக்கு வந்து ரைஸை பதமாக காய்ச்சுறாங்க. டாக்டர்லேயே போட்டாச்சு கொஞ்சம்.
காய்ச்சுறீங்கள். ஆனால் இது ஒரு வரிசையாக கிடக்கு.
அதனால தான் இப்போ நல்ல தண்ணி விட்டு அவியுது அவியுது.
அதான் நல்லா இருக்கு.
ஆ,
அவியாக்கு முன்னமே பார்த்தா அப்படி தான் இருக்கும்.
இல்லை தண்ணி இல்லையே, வெறுமையாக கிடக்கு. நிப்பாட்டி போட்டியே
இல்லை இல்லை நல்லா சிம்மில் விட்டுரு.
தெரியுது அடியில்.
அவ சிம்லாம் படுவா.
பார்ப்போம். இந்தியாவில் ரெடி பண்ணி வச்சுருக்க பாருங்கோ.
இதே ரெண்டு பிரிவு.
புது புரிய ஆ
ரைஸு அவியுது. அப்புறம் இந்தியாவில் என்னென்னா இது வந்து சிக்கன், இது வந்து பொரிச்சு போடுறதுக்காம், இது வந்து கறிக்காம், இதெல்லாம் வந்து சோத்துக்குள்ளே பிரட்டுறதுக்கு, இது வந்து ரைஸோட சாப்பிட்றதுக்கு வெங்காயம். என்ன நல்ல ஒரு மெத்தடு தான். இது வந்து கட்டத்தூள் அடித்து வச்சுக்கிறாங்க, மிக்சியில் அடித்தாச்சு.
மிக்சியில் அடிச்சாச்சு.
இது உள்ளி என்னதுக்கு ரைஸுக்கு போட இஞ்சி உள்ளி.
எல்லாம் போடத்தான் அஞ்சு
சரி, இதுதான் ரைஸுக்குரிய பொருட்கள் என்ன.
ம்
ஓகே, ரைஸுக்கு வந்து பொரிச்சு போடக்க பார்ப்போம்.
சரிங்க. ஓகே, சிக்கன் நன்றாக பொரிகின்றது. நான் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா தான் இருக்குண்ணே. இந்த
வந்து
பெரிய பெரிய சிக்கன்.
இது வச்சா மட்டுமே எங்களுக்கு இப்போ வந்து சிக்கன் குழம்புக்கு தூள் போட்டு கிடக்கணும். அதனால கொதிச்சு கொண்டிருக்கு. என்னடா குழம்பு பண்ணிட்டு வெள்ளையாக இருக்குன்னு கிளம்பி நான் கொதிச்சு கொண்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனியால் பொரிச்சு கொண்டிருக்கேன். பொரிச்ச சிக்கன் வச்சாச்சு. இனிமேல் என்ன செய்யணும், இதை வந்து சின்ன சின்னதாக பிக்க வேணும் ரைஸுக்கு.
ம் ம்
மிச்சம் எல்லாமே நன்று ரெடி. இந்த அளவில் தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. இப்போ சிக்கன் குழம்பு வந்து இறக்குற கட்டத்துலேயே வந்துட்டான். கொ- கொதிச்சு கொண்டிருக்கோம். அடுத்த கட்டம் நாங்கள் ரைஸுக்கு சட்டி ஏற்றி போட்ட மடுப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் உள்ளி பொரிக்கிறோம். பார்த்தீங்களா
சட்டி வடிவாக கிடக்கு.
அது வடிவாக இருக்குது. கழுவி வடிவாக ஸ்டீரிங் போட்டு போட்டு கழுவினது. அது கிடைக்கிறது கலராக விடும், டபுள் கலரில்.
சித்தி நல்லா இல்லை.
ஓ பாத்தியா, அதில் இங்கே கழுதை அப்போ அப்படி இது பாத்தியோ பொன்னிறமாக பொரிச்சிருப்போம்.
சித்தியை காண்டா போய் யூடியூப் அழைச்சி விடு.
இப்போ நாங்கள் இதுக்கு இஞ்சியும் போட போகிறோம்.
இஞ்சி இந்த பச்சை வாசனை போயா அப்படியே ரெண்டும் சேர்ந்து கொண்டு கலரில் பொரியும்.
சட்டி
இப்போ வந்து லீக்ஸ் கேரட் எல்லாம் போட்டு வதக்க போகிறோம்.
ஏ
சரியோ? இப்போ லீக்ஸ் வேகி கொண்டிருக்கு. ஒரு நோமலாக வேகினா காணும். ஏண்டாக்கா அப்படி சொல்கிறாரு. எடுத்து அப்படி என்ன மூஞ்சி கொட்டி விடுறதுக்கு
அங்கால சித்திக்கு பொறிச்ச முடியும்.
இல்லை, குட்டி சரக்கு ஆம்பளை.
ஸோ
என்ன அங்கால என்ன வேலை திட்டம் செய்த காட்டு
உலகம்
வாங்க சிரட்டையா வேற
போங்க.
என்னது ஆண்டி?
சிரட்டையா வரைஞ்சதுக்கு
நான் நினைக்கிறேன் பிள்ளைகளுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட உழவு.
நாளைக்கு எங்கள் அம்மாவை திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் அல்லோ. அப்போ நாளைக்கு வந்து மண் இது வீடு கட்ட போயினம்மா.
ம்
அப்போ கொஞ்சம் பொருள்
எங்களுக்கு ஒன்று மாதிரி தானே நீங்கள் பாம்பு கூட கிடக்கு.
ரெண்டு அதுதான்.
எங்களுக்கு ஒரு வீடு கட்டி தர சொல்ல.
அப்போ மண் வீடு கட்ட போயினம்மா. அப்போ கொஞ்சம் பொருட்கள் வாட்ஸ்அப்பில் வந்து குரூப் இருக்குது தானே, அதில் போட்டு விட்டேன்னா இப்போ சிரட்டையால் இப்போ இயன்ற அளவு பொருட்களை கொண்டு சொல்லி பழம் சே சாரி மற்றது சின்ன தொட்டில் இருந்தாலும் கொண்டு போகலாம்.
ம் ம் ம்
தொட்டில் இல்லை.
என்ன பழைய இதுகளோ பழைய சாமான்களோ?
ம் ஓ அதுதான் நானும் அதுக்காக இருக்கப்பா.
அப்போ நீ போன ம் ம்
அப்போ அது கொண்டு போகலாக்கா வந்து இப்போ கொஞ்சம் தயார் செய்கிறேன்.
ம் ம்
இதில் வந்து வேலைக்கு எல்லாத்தையும் செய்து விட்டா சரி. இதில் புள்ளிகள் எல்லாம் ஒழும்பி இருக்குங்க இந்த நாயல் சத்தத்துக்கு.
ம் என்ன சிரட்டைக்கு கிளீஸை எடுத்துட்டோம் கொண்டு வச்சு.
அப்போ பின்ன இல்லாட்டி குத்துமே இல்லை.
சரியா?
மாடு
அப்போ வேறு அப்போ துப்புரவாக்கி எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு விட்டேன்னா நாளைக்கு நான் தான் போவோம் வீடு கட்டி கொடுக்குறக்கு.
ம் ம்
இப்போ வேலைக்கு வந்து படிப்பேன் என்ன இப்படி தான்
அப்போ யார் நாலு அத்தி வர கல் போடுறது?
டீச்சர் ஆகல் போடுவேன்.
ம் ம்
இப்போ எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் நாளைக்கு.
நான் சின்ன இப்படி இல்லைண்ணே, இப்போ தான் அந்த வித்தியாசம் என்ன?
இப்போ கொஞ்சம் மிச்சதாக்கி போட்டல கடின அப்புறம் மிச்சதாக்கிட்டேன்.
அதான் அதான் அதான். ம் ம் முதல்ல கொஞ்சம் சமாளிக்கலாம்.
இப்போ அம்மா கையுள்ள சூழல்
சத்து இல்லை.
யாருக்காக எல்லாமே எங்களுக்காக. இவ்வளோ சிரட்டை நான் இந்த சீவன் தான். சரி வசந்த் வந்து எல்லாம் செய்து தரும். வசந்த் கடையில் வேலை, பள்ளிக்கூட வேலை.
ம்
ம் அப்போ வசந்துக்கு நேரம் இல்லை. அப்போ நான் தானே எல்லாம் செய்து வைக்கணும். இப்போ கொண்டு நிற்கிறா தானே. அம்மா இந்த கத்தி இந்த பேரம் போலோட கையுள்ள ரோலை
இல்லை அவ எப்படி தான் செய்கிற எல்லாமே.
கவனம் கவனம்.
இந்த நடந்து கை நடந்து
ம் ம்
எல்லாத்தையும் சுராண்டி சுராண்டி எடுக்கணும்.
ம் அது சுராண்டி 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 எங்கே வாரேன்.
சும்மா இருந்தா அப்படி செய்தாங்க செய்தாங்க அம்மா.
நல்ல கலர்
ஓகே, அது என்னன்னு சொன்னால் இப்போ லீக்ஸும் கேரட்டும் போட்டு வதக்கியாச்சு. அடுத்த கட்டம் கட்டத்தூள்கள், இறைச்சி சரக்கு கொஞ்சம் சேர்வியல் போட இருக்குது.
நல்லா கிடக்க என்ன கட்டது அளவு.
இப்போ தண்ணி தன்மையாக இருக்குது. அப்போ அதனாடி கொஞ்சம் ட்ரையாக விட்டுக்கிடா அடுப்பில்.
ம் அங்கால கருப்பனெல்லாம் போய் காட்ட வேண்டாம்.
இல்லை இல்லை, இது நாங்கள் இங்கே பொரிக்கிறோம். இது குட்டீஸுக்கு
ஆம்லேட். ம்
இங்கே போட்டு
நான்
உப்பு, தூளுப்பு
இந்த பழஞ்சியா
நான் சொட்டி ரவுண்ட் பண்ணி சொட்டி எல்லாம் எடுத்து கொடுக்கணும். இதுதான் தான்
இதோட உடைச்சி வச்சிருக்கேன்.
இருபத்தொன்பதாம் தேதி லீவு கொடுத்துருக்கேன். பதினாலாம் தேதி லீவு அந்த விட்டு இருபத்தொன்பதாம் தேதி காடு கோயில் விழாவுக்கு நாங்கள் காசு கொடுத்து கொண்டு போவோம்.
ம் ஓ
இப்போ இது என்ன சித்தி இது? சோயா மீட்டோ?
ஆ ஓ சோயா மீட் சோயாபீன் சும்மா சிக்கன் போட்டாச்சா, சிக்கன்லாம் போட்டு பெப்பர்.
நான்
இப்போ வந்து ரைஸுக்குரிய கலவையை தயாரித்து கொண்டிருக்கோம். சிக்கன் ரைஸுக்குரிய கலவை.
ம் ம் ரைட்.
ஓகே, அப்போ இதுதான் இன்றைக்கு வந்து சார்வக்கா வந்து எல்லாருக்குமா செய்த ஸ்பெஷல் சாப்பாடு. நான் எது இதாவது வந்து சிக்கன் ரைஸ் நல்ல ஒரு வடிவாக தான் கிடக்குண்ணே.
ம் நல்லா இருக்குண்ணே. ம்
இந்த நல்லா ரச்சி நிறைய மரக்கறி எல்லாம் போட்டு இது ஒரு பிரட்டி பிரட்டி வச்சிருக்கிறா சிக்கன் ரைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனா ஆனம் என்ன ரசம் என்ன அப்படி
கூடு.
குழம்பு, சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு உண்மையாக இப்படி தான் கடையிலையும் கொடுக்குறாங்க. ரைஸை போட்டுட்டு இந்த மெத்தடெல்லாம் வேறு கறி என்ன அது மெல்லிய ஒரு தூள் போட்டு அந்த வாசம் போகிற லெவலாக சார்வக்கா செய்தால் சொல்லியா வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வந்து அனுண்ட தம்பி குட்டியும் மற்ற இங்கே வந்து நிற்கிற அந்த பிள்ளை இந்த பிள்ளையும் சாப்பிடா சின்னன்.
ம்
அப்போ அதுகளுக்கு திடீர் தயாரிப்பு.
வசந்துக்கு
அது வந்து ஊர் முட்டை, உருளைக்கிழங்கு பொரியல், சிக்கன் பொரியல் இவ்வளோ சாப்பிட்டாலே இன்னும் ஒரு வயசு குழந்தைய காணும் தானே.
ம்
ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸுக்கு மெதட்டாக வெங்காயம் நல்லா ரவுண்டு கட்டி வெட்டி வச்சுக்கிறாங்களே.
கணக்கு
அப்போ இதுதான் இன்றைக்கு மதியம் வந்து எங்கள் எல்லாருக்கும் கூடிய சாப்பாடு. சரி, அப்போ இதை வந்து நாங்கள் சாப்பிட பார்ப்போம்.
சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கு உண்மைக்கு. ஏன்னா கடை ரைஸ் தோத்துடும் உண்மை.
ம்.
எனக்கு உப்பு புளியெல்லாம் நல்லா கணக்காக இருக்கு.
பாஸ்மதி ரைஸில் செய்வோம் அடுத்த முறை.
உப்பு புளியெல்லாம் நல்லா இருக்குமே. அந்த ரசம் நல்லா இருக்கு. என்ன
அடுத்ததை செய்ய நான் வர மாட்டேன்.
உண்மைதான்,
உண்மையாக நல்லா இருக்கும்.
உண்மையாக இருக்கும்.
ம். சோறு கறிக்கு சாப்பிடோட சாப்பிடலாம்.
ஆ
ஈஸி மேம்.
ம்.
அக்கா இதுக்கு அடிக்ட் ஆகக்கூடாது. இந்த மாதிரி சோறு தானே.
அதுதான் உண்மைதான்.
இதுக்கு அடித்தா நம்ம மந்தியா சொல்லி போகணும்.
ம்.
இப்படி கிழமையில ஒரு கசை சாப்பிடலாம்.
ம்.
சரி, நான் சாப்பிட்டுட்டு வேண்டிய சாப்பிடுவாங்க.
ஓ
யாரும் இப்போ ரைஸ் இதால்
அதில் கேட்டு பாருங்க, அவர் வெட்டி தர்றது தான்.
அனுபக்கா,
கையை சாப்பிடுவோம்.
இல்லை, நல்லா
நல்லா இருக்கும்.
வேறு லெவல்.
ஆச்சம்மா எல்லாரும் வெட்டி தர்றது.
கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டா வயிற்று கவிஞ்சிரும் போய்.
நல்லா
அது தாட்டி நினைக்கிறீங்க.
அதான் முழுவ பார்த்து வச்சிருக்கேன். வெட்டி எண்ணி ஒரு வெட்ட கஷ்டமான
இந்த குடும்பியர் மேல கணக்கில் வெட்டி விட்டாலும் பரவாயில்ல.
பூ கட்ட போகிறேன்.
ஆ.
பூ கட்டணும்
வேணாம், பூ கட்ட வேணாம்.
மொட்டை அடி.
நீங்கள் சாப்பிடலையே?
இல்லை, இருக்கா போட்டோ எடுத்துட்டு
செஞ்சு சாப்பிடுது. ஆனால் செஞ்ச மாதிரி சாப்பாடு கொடுக்குது.
கொடுக்கல. என்ன தான் கொடுக்க என்ன சாப்பிட்டு
நம்ம இப்போ தான் சாப்பிட வந்தான் கடைக்கு ஆக்கள் வந்துருந்துவான்.
ரைஸ் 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 போட்டு ஆமாம்.
ரொம்ப மஜா.
சரிங்க, சாப்பிடுங்க.